மாப்பிள்ளை பொண்ணு இல்லாமல் ஒரு திருமணம் நடப்பது பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதுதான் இந்தியாவின் பெருநகரங்களை ஆக்கிரமித்து வரும் 2K கிட்ஸின் ஆதரவு பெற்ற புது பார்ட்டி கலாச்சாரம். இந்த திருமணத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும், 2K kids இதனை விரும்ப என்ன காரணம் பார்க்கலாம். இந்தியாவில் இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக gen z எனப்படும் 2K kids மத்தியில் ஃபேக் வெட்டிங்ஸ் என்ற புதிய ட்ரெண்ட் பிரபலமடைந்து வருகிறது. இது உண்மையான திருமணம் இல்லை, மாறாக திருமண விழாவின் உற்சாகம், மகிழ்ச்சி மற்றும் பாரம்பரிய அம்சங்களை அனுபவிக்க விரும்புவோருக்கு இது ஒரு புதுமையான பொழுதுபோக்காக உள்ளது. இளைஞர்கள் மத்தியில் இந்த ட்ரெண்ட் வேகமாக பரவி வருகிறது. இந்த போலி திருமணத்தில் உண்மையான மணமக்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் திருமண விழாவை போலவே இது நடத்தப்படுகிறது. இதில் பங்கேற்பவர்கள் மணமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் போல நடித்து திருமணத்தின் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றனர். பாரம்பரிய அலங்காரங்கள், மெகந்தி, சங்கீத், நடனம், இசை மற்றும் சுவையான உணவு என அனைத்தும் இதில் இடம்பெறுகின்றன. இந்தியாவில் உண்மையான திருமணங்களின் செலவு மற்றும் அழுத்தம் அதிகரித்து வருவதால் இளைஞர்கள் பலர் இந்த போலி திருமணங்களை ஒரு மகிழ்ச்சிக்காக விரும்புகின்றனர். உண்மையான திருமணத்தின் பொறுப்புகள் இல்லாமல் அதன் மகிழ்ச்சியை அனுபவிக்க இளைஞர்கள் இந்த ட்ரெண்டை விரும்புகின்றனர். இது இளைஞர்களுக்கு ஒரு தனித்துவமான பார்ட்டி அனுபவத்தை கொடுக்கிறது. இந்த ஃபேக் வெட்டிங்கில் கலந்து கொள்ள டிக்கெட்டுகளும் ஆன்லைனில் விற்கப்படுகின்றன. ஒரு நபருக்கு 1000 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வீதம் வசூலிக்கப்படுகின்றன. மும்பை, டெல்லி, பெங்களூரு, சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த போலி திருமணங்கள் தற்போது பிரபலமடைந்து வருகின்றன. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனங்கள் இதற்காக சிறப்பு ஏற்பாடுகளை செய்கின்றன. பாரம்பரிய உடைகள், புரோகிதர்கள் போலவே நடிப்பவர்கள் மற்றும் திருமண சடங்குகளைப் போலவே அமைக்கப்பட்ட அரங்குகள் என அனைத்தும் இதில் உள்ளன. சிலர் இந்த போலி திருமணங்களை கலாச்சாரத்திற்கு எதிரானவை என்று விமர்சிக்கின்றனர். திருமணம் புனிதமான பந்தம், இதை விளையாட்டாக மாற்றுவது தவறு என்கின்றனர். ஆனால் ஜென்சீஸ் இது வெறும் பொழுதுபோக்கு என்றும் இதில் எந்த தவறும் இல்லை என்றும் கேஷுவலாக கடந்து செல்கின்றனர்.